இந்த ஏர்போர்ட் மூர்த்தி சங்கி இருக்குல்ல, அது வந்து என்ன சொல்லுதுன்னா, திருமாவளவன் ஜெயிக்கிறதுக்காக வந்து ராமதாஸ்ட்ட வந்து கெஞ்சினார், பல கோடி ரூபா பேரம் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாப்புல. ஏர்போர்ட் மூர்த்தி வந்து திருமாவளவன் வைக்கிறாப்புல. இது வந்து திருமாவளவனை கேவலப்படுத்துறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு சில பாமக தொண்டர்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு திரியுதுங்க. ஆனால் இந்த இடத்துல அவர் உண்மையாகவே என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது பாமக வந்து பேரம் பேசப்பட்டு பேரத்தின் அடிப்படையில் பாமக வேட்பாளர் பின்வாங்கப்பட்டது, ராமதாஸ் பெட்டி வாங்கிட்டாரு அப்படிங்கிறத மறைமுகமாக ஏர்போர்ட் மூர்த்தி இந்த இடத்த சொல்லியிருக்காரு. இந்த அடிப்படை புரிதல் இல்லாமல் சில பாமக தொண்டர்கள் வந்து திருமாவளவனை கேவலப்படுத்திட்டாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்களே கேவலப்படுத்தின வீடியோவை எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டு திரியுதுங்க. என்னத்தை சொல்லுதுங்களெல்லாம்? அந்த சங்கி சொல்லுதுல, அதாவது பயந்துக்கிட்டு பேரம் பேசினாரு கெஞ்சினாரு அப்படின்னு சொல்லுதுல. பாமக அந்த தொகுதியில் நின்னா அது விசிகாவுக்கு வலுதான் சேர்க்கும், எந்த இடத்துலையும் பாதகமாக போய் முடியாது பார்த்துங்க. ஏன்னா விசிகா எதிர்ப்பு ஓட்டை ரெண்டாக பிரிக்கிறாங்க முழுசாக. பாமக நின்றுச்சுன்னா மாம்பழத்துக்கு ஒரு பக்கம் போகும், இந்த சைடு ரெட்டலைக்கு ஒரு பக்கம் போகும். அப்படிங்கிறப்ப விசிகாவுக்கு அது சாதகமாக தான் போய் முடியும். இப்போ அந்த இடத்துல Bjp க்கு சீட்டு கொடுத்தது தான் விசிகாவுக்கு பாதகமாக போய் முடியுமே தவிர மாம்பழத்துக்கு கொடுத்துருந்தா கண்டிப்பாக பாதகமாக முடியாது, அது ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். எந்த விதத்துலையும் விசிகாவை வெற்றி பெற தான் வைக்கும் பார்த்துங்க. ஏன்னா விசிகா எதிர்ப்பு போட்டால் ரெண்டாக பிரிக்கிறப்ப ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி தான் கள நிலவரம் இருக்குது. ஆனால் அண்ணன் ஒரு வகையில் ஆற்றிக்கிட்டு இருக்காரு. நேரடியாக அந்த இடத்துல மோதாமல் அதிமுகவும் விசிகாவும் போட்டிடுறப்ப கூட்டணியில் இருந்த பாமகவுக்கும் விசிகாவுக்கு இடையே கலவரம் ஏற்பட்டுச்சு பொன்பரப்பில். அப்படிங்கிற விஷயத்தை கூட பாமக யோசிச்சிருக்கும். அப்புறம் வந்து திருமாவளவன் வந்து பதவி வெறி பிடிச்சாளராரு, ஏதாவது செஞ்சு எம்பி ஆயிடணும், பதவி இல்லாமல் அவரால் இருக்க முடியல அப்படின்னு இவர் சொல்கிறாரு. யார் தெரியுங்களா அவர்? ஆர்எஸ்எஸ்ட்டு எச்ச காசு வாங்குவார், ஆர்எஸ்எஸ்ட்டு நாம் தமிழர் வாங்குற காசுல எச்ச காசு வாங்குற ஆள், அப்புறம் ஏடிஎம் கிட்டே எச்ச காசு வாங்குற ஆள் இவர். இவர் வந்து திருமாவளவன் வந்து பதவி வெறிக்காக அலைகிறான்னு சொல்கிறாரு. நியாயமாக இருக்காதுலாம் கொஞ்சமாவது. நீங்கள் யோசிச்சு பாருங்க. திருமாவளவன் போன டைம் நினச்சிருந்தா மத்திய அமைச்சராக இருந்திருப்பார், பாஜகவுக்கு சிங்சாம் போட்டிருந்தா. அதே மாதிரி அவர் கொஞ்சம் வளர்ந்த பிறகு கட்சியை கலைச்சிட்டு போய் திமுக சேர்ந்தார்னா அவர் காலங்காலமாக எம்பியாக இருந்திருப்பார், நியமன எம்பியாகவே இருப்பார். அவர் கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஏன்னா சரத்குமாரே நியமன எம்பியாக கொண்டு போய் சேர்த்தது தான் திமுக. அப்படிங்கிறப்ப திருமாவளவன் மாதிரியான ஆட்களை விட்டுருப்பாங்களா கட்சியில் சேர்ந்துருந்தா? இல்லைன்னா இங்கே அமைச்சராக இருப்பார். போன டைம் Bjp சிங்சாம் போட்டிருந்தா அங்கே அமைச்சராக இருந்திருப்பார். அப்படியாப்பட்ட ஒரு மனிதரை வந்து பதவி வெறி பிடிச்சி அலைகிறார் நீ சொல்கிற. அப்புறம் அவர் வந்து இன்னொருத்தன் ஆரம்பித்து வச்ச கைப்பற்றிக்கிட்டு அவர் சொகுசாக உட்காந்துல்ல. அவர் இந்த இடத்துல ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருக்காரு, கடுமையாக உழைச்சி அவர் கட்சியை உருவாக்கி கட்டமைச்சு நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி அப்படி ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து வச்சிருக்காரு தமிழ்நாட்டில். சாதாரண விஷயம் ஒரு கட்சியை வளர்த்துருக்கிறது. அதுவும் ஒரு தலித்தாக இருந்து பொது சித்தாந்தத்தை பேசி ஒட்டுமொத்த மக்களுக்குமான அரசியலை பேசி நாலு எம்எல்ஏ கொண்டு வராருல, அது ரெண்டு எம்எல்ஏ வந்து பொது தொகுதியிலேருந்து கொண்டு வந்து நிப்பாட்டுறாருல, அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அதெல்லாம் வயிற்று எரிச்சல் இருக்கும் பார்த்துக்க. உங்களுக்கு உங்களுக்கு எரிதான் செய்யும். அதுக்கு நீங்கள் ஏதாவது மருந்து இல்லை மருத்துவரை போய் பாருங்கள், இல்லைன்னா பால்டாயில் இருந்தால் வாங்கி குடிங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். அதுக்காக வயித்தெரிச்சல் படாதீங்க ரொம்ப. அவர் வந்து பதவி வெறி பிடிச்சி அலையிறாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா சொல்லுங்கள்? ரெண்டாயிரம் காசு கொடுத்தா நீ திருமாவளவன் மேலே வன்மத்தை கொட்டுவான், அதுதான் என் தகுதி, அவ்வளோதான் உங்கள் தகுதி, ஓகேவா? நீங்கள் வந்து அவர் விமர்சனம் பண்ணுற அளவுக்குலாம் அவர் இல்லை. முதல்ல அவர் ஃபீல்டு ஒர்க் பண்ணி எந்த இடத்துல இருக்கிறாருங்கிறது மக்களுக்கு தெரியும் பார்த்துங்க. இருந்தாலும் நீங்கள் வாங்குற ஆர்எஸ்எஸ்ட்டு வாங்குற கூலிக்கு ஏதாவது கூவிக்கிட்டு தானே இருப்பீங்க. நீங்கள் கூவுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்சி ஆரம்பித்த நேரத்தில் நிறைய கலவரங்கள் நடந்துச்சு. குறிப்பாக சிதம்பரம் தொகுதியில், அரியலூர் பகுதியில் அங்கே போவார். போயிட்டு அந்த ஊர் மக்களை அமைதிப்படுத்திட்டு அடுத்த ஊர் போகிறதுக்கான இடைவெளியில் அவர் கானா பாட்டு கேட்டு என்ஜாய் பண்ணிட்டு போவார். திரும்பி அடுத்த ஊர் வந்துட்டுனா அவர் வந்து சோகமாக மூஞ்சி வச்சுட்டு பேசுவார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். எவ்வளோ ஒரு பொறுக்கித்தானே நீ?
இதெல்லாம் நியாயமா? இது அவர் மேலே அவதூறு கக்குறிய, உனக்கு இருக்க வன்மத்தை கக்குறி இல்லை, நியாயமா இதெல்லாம்? நீ செய்வ இந்த வேலையை வேணா, அவர் செய்வார்னு நம்புவாங்களா மக்கள்? ஆ மக்கள் நம்புவாங்கன்னு நீ நினச்சி இந்த கதையை பொதுவெளியில் பேசுகிற பாரு. ஏன்னா இதை மற்ற கட்சிக்காரன் எதிர்ப்புல இருக்கான், திரும்ப எதிர்ப்புல இருக்கான், அவன் எடுத்து ஷேர் பண்ணுவானா, இது அது மூலமாக ஒரு பொய் நியூஸாக பரவும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை பார்த்துங்க அவனுங்களுக்குலாம். முழுக்க இருக்க தலித்திய செயல்பாட்டாளர்லாம் வந்து வேலை செய்கிறாங்க திருமாவளவனுக்காக. அந்த வைத்தறிச்சல், ஆஹா அவனுங்களாம் வந்து வேலை செய்கிறானுங்களே, ஒட்டுமொத்த மக்களும் பிறண்டு ஓட்டு போட்டுருவாங்களோ, ஜெயிச்சிருவாரோ அப்படின்னு ஒரு வன்மம் இருக்குல்ல, அவனுங்களாம் வந்து வேலை செய்வானுங்க. அப்படியே ஒருமையில் பேசுறது. அவங்களாம் ஃபீல்டு ஒர்க் பண்ணுறாங்க. உன்ன மாதிரி எச்ச பொறுக்கித்தனமா Seeman ஆர்எஸ்எஸ் கிட்ட ஏடிஎம் கிட்ட வாங்கி திங்கிறாங்க, அப்படி கிடையாது. அவங்க சமூகத்துக்காக செயல்படுறாங்க. அவங்களுக்கு தெரியுது யார் உண்மையாக அங்கே களத்தில் நிற்கிறது அப்படிங்கிறதுக்காக அவங்க ஆதரவு தராங்க. வெளியில் பிரச்சாரம் பண்ணுறாங்க, தொகுதிக்கு வந்து பண்ணுறாங்க, அப்புறம் வீடியோ மூலமாக பிரச்சாரம் பண்ணுறாங்க. அந்த குமைச்சல் இருக்குல்ல, அந்த குமைச்சலோட வெளிப்பாடு தான் இவர் கதறாரு, தலித்திய செயல்பாட்டெல்லாம் வந்துருவானுங்க அப்படின்னு நக்கலாக பேசுறது. ஏன் உனக்கு வரணுமா? நீ நின்று இல்லை தென்காசி தொகுதியில் நின்று பீலா விட்டுட்டு இருக்கீல, அங்கே வந்து வேலை செய்வானுங்களா? அது கிழிப்பானுங்க உனக்காக. உனக்காக ஒரு ரூபாய் வர மாட்டான். அவருக்கு வருவானா, அவர் ஃபீல்டு ஒர்க் பண்ணி வச்சிருக்காரு அந்த அளவுக்கு. அப்புறம் வந்து பாஜக வளர்த்து விடுறதே வந்து திருமாவளவன் தான் தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒரு இடத்துல பேசுகிறாரு. ஆ நீ போய் பாஜக மேடையிலே பேசுகிற, அவங்கள ஆதரிச்சு மதுரையில் நடக்குது அந்த சம்பவம்லாம் நடக்குது, அவர் வந்து எதிர்த்து பேசுறது வந்து பாஜக வளருதா? அப்போ நீ வளர்க்க போலாங்க மதுரைக்கு, என்னத்துக்கு போனா? என்னன்னா நீங்கள் ஒரு சைடு பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, ஆர்எஸ்எஸ் சப்போர்ட் பண்ணுவீங்க, ஆர்எஸ்எஸ் வளர்ந்தா என்னன்னு கேள்விலாம் கேட்பீங்க. அதுவே திருமாவளவன் வந்து விமர்சனம் பண்ணால் இங்கே வந்து உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும்.